அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
காலை வணக்கம் சாமி. சாமி, இது நம்ம கலாச்சாரத்தில் பெண்கள் எப்படி இருக்கணும், அவங்க எப்படி இருந்தால் நம்ம பெண்களுக்கு நல்லது? ஸோ இன்னைக்கு ஒரு பெண்களை பற்றி எதனா ஒரு நல்ல கருத்து ஒன்று சொல்லுங்கள் சாமி.
சொல்வோம். நாட்டுக்கே முக்கியமானவர்கள் பெண்கள் தானே.
ஆமாம் சாமி.
அவர்கள் தானே வீட்டுக்கும் நாட்டுக்கும் நம்மளை உற்பத்தி பண்ணுபவர்கள் அவர்கள் தானே. அதனால் ஒரு நாட்டில் ஒரு அரசனுடைய அரண்மனை முன்பு ஒரு சன்னியாசி போய் பிச்சை கேட்டார். அந்த ராணியாகப்பட்டவர், அந்த காலத்தில் பல சன்னியாசிகள் ஆகாரம் வாங்க மாட்டார்கள், அரிசி வாங்குவார்கள், தானியங்களை வாங்குவார்கள், அதை தானே சமைச்சு சாப்பிடுவார்கள். ஏதாவது ஒரு கோயிலில் வைத்து ஒரு பாத்திரத்தை வச்சு ஒன்றா போட்டு வேக வைத்து சாப்பிட்டு பழக்கப்பட்டவர்கள். அப்படி அவர் திருவியோட்டை கொண்டு போய் கேட்டார். அந்த ராணியாகப்பட்டவர் முறத்தில், அந்த காலத்தில் முறத்தில் தான் பிச்சை போடுவார்கள். அப்படி அரிசியை முறத்தில் போட்டு கொண்டு வந்து போட வருகிறார். அப்பொழுது அந்த சன்னியாசி பார்த்தார், அந்த ராணியினுடைய முகத்தை பார்த்து, அம்மா, உங்களுக்கு குழந்தை இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு இல்லை சாமி, எங்களுக்கு குழந்தை இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் சொல்லுங்கள், உங்களுடைய ஆசீர்வாதத்தால் எனக்கு கிடைக்கட்டும் என்று சொல்ல, அதற்கு அவர் சொன்னார், குழந்தைகள் உள்ள 4 குடும்பத்தை கொண்டு ஒரு அனாதை காட்டில் வைத்து அவர்களுக்கு வேண்டிய உணவு வகைகளை எல்லாம் கொடுத்து அவர்களை அங்கே வாழ வையுங்கள், உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து அரசாட்சி ஆள்வான் என்று சொன்னார்கள். அதேபடி இது என்ன அரசர்களுக்கு செய்யறது பெரிய காரியமாக, உடனே அந்த ஊரில் 4 பெண்கள், 2 குழந்தை 3 குழந்தை உள்ளவர்களை கூட்டி ஏழைகளை கொண்டு போய் 4 வீட்டை தயார் பண்ணி ஒரு மலங்காட்டில் அனாதை காட்டில் கொண்டு போய் வச்சு அதுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து வச்சுக்கிட்டு இருந்தார்கள். அங்கே அவர்கள் தனியாக வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் ஆகாய மார்க்கமாக மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்வையிட்டு வந்தார்கள். வரும்போது 4 வீடு தனியாக அனாதி காட்டுக்குள்ளே இருக்கிறதே, இது எப்படி சாத்தியமாச்சு, இவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று போய் பார்ப்போம் வாருங்கள் என்று ஈஸ்வரி ஈஸ்வரனை கூப்பிட, நீயே போய் பார்த்துட்டு வா, நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அங்கே போய் பார்த்தால் முதலில் ஒரு வீட்டை போய் வீட்டை போய் பார்த்து அம்மா போய் தலைவாசலில் நின்றுச்சு. அந்த வீட்டில் என்ன நடக்குது என்றால், நிலவு மேலே அதுக்கு 3 குழந்தை, நிலவு மேலே ஒரு குழந்தைய மடியில் போட்டு பேனு பார்த்துட்ருக்கு. ஒரு குழந்தை பழைய சோத்தை போட்டு கண்ணில் பூளை தள்ளின வாக்கில் தலையெல்லாம் விரித்து போட்ட வாக்கில் அழுதுகிட்டு இருக்கு. இன்னொரு புள்ள அங்கிட்டு அம்மா தலையை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கு. இந்த அம்மா போய் நின்று பார்த்துச்சு, கொஞ்ச நேரம் பார்த்துச்சு. அந்த அம்மா வேலை பார்க்குற மாதிரி இல்லை. என்னடா இப்படி காலையில் இன்றைக்கு இப்படி ஒரு இதா அப்படின்ட்டு அடுத்த வீட்டுக்கு போகலாமன்ட்டு போச்சு. அங்கே போனால் அங்கே மாமியாலும் மருமகளும் மயிர்புடி சண்டை இடி முழங்கு. ஒன்றும் இந்த அம்மாவை பார்க்குற மாதிரி இல்லை அவங்க 2 பேரும். அட இப்படி போச்சே அப்படின்ட்டு அடுத்த வீட்டுக்கு போச்சு. மூணாவது வீட்டுக்கு போனால் அங்கே வீட்டு தலைவாசம் பெண்ணுக்கு உரலை போட்டு நெல்லை குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது யார் வீட்டில் எப்போ குத்த வேண்டியது? ஒரு இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வாக்கரிசி குத்துறோம்னு சொல்லி தலைவாசலில் உரலை போட்டு குத்துவாங்க. அது மாதிரி அங்கே சம்பவம் நடந்தது. இதை பார்த்து விட்டு நாலாவது வீட்டுக்கு போச்சு. அங்கே போனால் நல்லா பசுஞ்சாணி போட்டு வீடெல்லாம் முழுகி வாசலெல்லாம் முழுகி வாசலில் நல்ல கோலம் போட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த காலத்தில் மின்னுக்கு பார்வையாக ஒரு மாடம் இருக்கும். அந்த மாடத்தில் எண்ணெய் விளக்கேற்றி வைத்து ரொம்ப அம்சமாக இருந்துச்சு. அதை பார்த்த அம்மா ஆனந்தப்பட்டு இப்படியல்லவா இருக்க வேண்டும் அப்படின்று ஆனந்தப்படும் போது அந்த வீட்டுக்குரிய பெண் வந்து, அம்மா உள்ளே வாங்க என்று கூப்பிட அம்மா உள்ளே போய் உட்கார்ந்து உடனே பால் கொண்டு வந்து கொடுத்துச்சு ஈஸ்வரி. ஈஸ்வரி அந்த பாலை ஏற்றுக்கொண்டு போய்கிறேன் என்று ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சென்று விட்டார்கள்.
அந்த வீட்டில் எப்படி இருக்கும்? ஈஸ்வரி போய் அமர்ந்த இடத்தில் எப்படி அவருடைய பாதம் பட்ட இடம், அந்த வீடு எவ்வளவு செல்வம் பொருந்தி இருக்கும். அந்த மாதிரி வீட்டுகளை வந்து பெண்கள் வந்து சுத்தமாகவும், காலையில் எழுந்த உடனே சூரிய உதயத்திற்கு முன்பு, அந்த சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து வீடு வாசல் எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி கோலம் போட்டு எல்லாம் பண்ணி வைத்தால் தெய்வம் வந்து நம்மை வீட்டை அடையும். அப்பொழுது நாம் சௌகரியமாக வாழ்வோம். அப்படி செய்யும்போது லட்சுமிகரமெல்லாம் போக எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டை தேடி வருவார்கள். தெய்வத்தை நாடி நாம் எங்கும் போக வேண்டியதில்லை. அதனால் நாம் இருக்கும் இடத்தை எவ்வளவு சுத்தமாக வைத்து கொண்டு இருக்கிறோமோ அவ்வளவு சுத்தமாக இருக்கும்போது எல்லா தெய்வங்களும் நம்மை தேடி வரும். நாம் தெய்வத்தை தேடி போக வேண்டியதில்லை. இப்படி எல்லா பெண்களும் சுத்தமாக வைத்திருந்தார்கள் என்றால் இன்றைக்கு உலகத்திலே எங்கு பார்த்தாலும் அருள் பெருஞ்சோதியினுடைய ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறது. எல்லா வீட்டுகளிலும் விளக்கேற்றி வைத்து பூஜை ரூம்களில் 24 மணி நேரம் அமையாத விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கெல்லாம் அவர் அங்கங்கே குடியிருந்து அரூபியாக இருந்து ஆட்சி பண்ணி எல்லாரையும் வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கி எல்லா செல்வமும் எல்லா மக்களும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி.